விராட் கோலி செய்த மெகா சொதப்பல், அடுத்த ஓவரே போட்டியை மாற்றிய அக்சர், என்ன நடந்தது? இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை சூப்பர் எயிட் சுற்றில் afghanistan உக்கு எதிரான போட்டியில் விராட் கோலி பேட்டிங்கில் அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடவில்லை என்ற விமர்சனம் எழுந்தது. அதற்கடுத்து அவர் ஃபீல்டிங் செய்த போதும் ஒரு எளிய கேட்ச் வாய்ப்பை நழுவ விட்டு அதிர்ச்சி அளித்தார். இந்த போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. துவக்க வீரர்களாக ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி களமிறங்கினர். ரோஹித் சர்மா பதிமூன்று பந்துகளில் எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த ரிஷப் பண்ட் அதிரடியாக ஆடிய போதும் பதினோரு பந்துகளில் இருபது ரன்கள் மட்டுமே சேர்த்து வெளியேறினார். மறுபுறம் விராட் கோலி நிதானமாக ரன் சேர்த்தார். அவர் பந்துகளை வீணடித்து ரன் சேர்த்தார். ஒரே ஒரு சிக்ஸ் மட்டுமே அடித்த அவர் இருபத்தி நான்கு பந்துகளில் இருபத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். இந்திய அணி இந்த போட்டியில் இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எண்பத்தி ஓரு ரன்கள் சேர்த்தது. விராட் கோலி அதிக பந்துகளை சந்தித்த போதும் நிதான ஆட்டம் ஆடியது விமர்சனத்திற்கு உள்ளாகியது. அடுத்து afghanistan அணி சேசிங் செய்ய தொடங்கியது. அப்போது முதல் விக்கெட் விழுந்த நிலையில் மூன்றாவது ஓவரில் அர்ஷ்தீப் சிங் வீசினார். அந்த ஓவரின் நான்காவது பந்தில் இப்ராஹிம் சத்ரான் பந்தை எட்ஜ் செய்து ஒரு எளிய கேட்ச் வாய்ப்பை கொடுத்தார். ஸ்லிப்பில் நின்றிருந்த விராட் கோலியின் தலைக்கு மேலே பந்து சென்றது. விராட் கோலி இரண்டு கைகளாலும் பந்தை பிடிக்க முயன்றார். பந்து அவரது கைகளில் பட்டு நழுவி பின்னே சென்றது. விராட் கோலி சிறந்த ஃபீல்டர் என்ற நிலையில் இது அவருக்கு எளிதான கேட்ச் வாய்ப்புதான். இந்த வாய்ப்பை அவரை தவறவிட்டதை யாராலும் நம்ப முடியவில்லை. அடுத்த ஓவரில் அக்சர் பட்டேல் இப்ராஹிம் சத்ரான் விக்கெட்டை வீழ்த்தினார். இதையடுத்து விராட் கோலி கேட்ச் வாய்ப்பு தவறவிட்டதால் இந்திய அணிக்கு பெரிய பாதிப்பு ஏதும் ஏற்படவில்லை. அதன்பின் afghanistan அணி வரிசையாக விக்கெட்டுகளை இழந்தது. பின்னர் அந்த அணி இருபது ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று முப்பத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இந்திய அணி நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.